அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் உயிர் எழுத்துக்களின் விளக்கம் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். அதாவது உயிரெழுத்துக்கள் ஒவ்வொன்றும் எதை குறிக்கின்றது, அதன் செயல்பாடு என்ன, அதன் விளக்கம் என்ன என்பது குறித்தே இப்பதிவு. தலைப்பு: உயிர் எழுத்துக்களின் விளக்கம். ஆ. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் திருவண்ணச் செயல். ஆ. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இயற்கை சமூக வண்ணச் செயல். இ. அருள் சக்தி. ஈ. தனிப்பெரும் கருணை செய்தல். உ. உயிர். ஊ. உயிர்ச்செயல் விளங்குதல். ஏ. எல்லாம் ஆவன செய்தல். ஏ. எல்லாமாய் விளங்குதல். ஐ. அகர உயிர் நித்திய மெய்யொடு விளங்குதல். ஒ. விந்து ஒளிவடிவாய் விளக்கம் செய்து விளங்குதல். ஓ. நாதம் ஓசை வடிவாய் விளக்கம் செய்து விளங்குதல்.
ஔ அகரம் வகர மெய்யொடு விளங்குதல். அகர ஜோதியை வகர சக்தி வலம் வந்து கொண்டிருத்தல். அடுத்தது அக். அக் என்பது அருட்பெரும் ஜோதி மௌனம். தமிழ் வடிவாய் நிற்கும் நிலை. விளக்கம் முற்றிற்று. விளக்கத்திலிருந்து நாம் ஒவ்வொரு உயிர் எழுத்தும் எதன் செயல்பாட்டை எதைக் குறிக்கின்றது, அதன் விளக்கம் என்பதை அறிந்தோம். என்னே தமிழின் சிறப்பு, அருமை, பெருமை எல்லாம். ஆகையினால்தான் தமிழே இறைவன், இறைவனே தமிழ் எனப்படுகின்றது. இப்பதிவு இத்துடன் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.